ஏமாற்றம்.
ஹலோ,
அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பணம் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டிங்க, ஏதாவது லாஸ் ஆயிருச்சு, இல்லை யாரோ ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி நான் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது எல்லாமே நான் சொல்றதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரம் தான், பெரிய பரிகாரமெல்லாம் கிடையாது. சின்ன சின்னதாக தான், ஆனால் நல்லா சக்தியுள்ள பரிகாரங்கள். நம்பிக்கையோட செய்யும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இது வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ஜாமீன் போட்டு மாட்டி மாட்டியாச்சு, அந்த மாதிரி பிரச்சனை, ஏதாவது பணம் ஏமாந்தது, யாரோ ஏமாத்திட்டாங்க, லாஸ் ஆயிருச்சு, அந்த மாதிரிலாம் யாரோ ஒருத்தங்கிட்ட மாட்டிட்டோம், அதுல இருந்து தப்பிக்கணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அம்மாவா அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி கிரகணம் அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டைம் ஓகேங்களா, அந்த டைம் வந்து ஒரு ஒரு ரூபா காயினை எடுத்து யார் உங்களை ஏமாத்துனாங்களோ அந்த நபரை நினைச்சு அந்த நபரை நினைச்சு அந்த காயினை நம்ம என்ன பண்ணலாம், தலையை சுத்தி ஓடுற தண்ணியில போட்டுட்டு வாங்க. கண்டிப்பா அந்த ஜாமீன் போட்ட பிரச்சனையிலேருந்து நீங்க கண்டிப்பா தப்பிக்கிற வழி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க தப்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? இதை பண்ணுங்க. இது வந்து லாஸா இது மாதிரி ஏமாந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம். ஓகேங்களா? என்ன ஏதாவது கமெண்ட் போடுறாங்களா?
நிறைய கமெண்ட் போட்டு தான் இருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பற்றி கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்தரம் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப் பற்றி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு.
நிறைய கேள்விகள் வருது.
அடுத்து போலாமா?
ம்.